இந்து கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தில் ஆண்கள், பெண்கள் என அனைவருமே குங்குமம் அணிவதை ஒரு காலத்தில் வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் குங்குமம் அணியும் பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. குறிப்பாக நவநாகரிக பெண்கள் குங்குமத்துக்கு பதிலாக ஸ்டிக்கர் பொட்டு அணிகிறார்கள். ஆனால் குங்குமம் அணிவது நமது பாரம்பரியம் மட்டும் அல்லாமல் குங்குமம் அணியும் போது ஏராளமான நன்மைகளும் உள்ளன. திருமணமான பெண்கள் குங்குமத்தை நெற்றியில் இரு புருவத்தின் மத்தியிலும் உச்சி வகிடிலும் வைத்துக் கொள்வர். திருமணம் ஆகாத பெண்கள் குங்குமத்தை நெற்றியில் மட்டும் வைத்துக் கொள்ளும் வழக்கம் உள்ளது. நம்முடைய பாரம்பரிய வழக்கப்படி திருமணமான பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் குங்குமம் வைக்க வேண்டும். கூடுமான வரை இரண்டு புருவத்திற்கு நடுவே கட்டாயமாக குங்குமம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். காரணம், பெண்களுடைய உடம்பில் ஊடுருவக்கூடிய கெட்ட சக்தியானது அந்த இரண்டு புருவத்தின் மத்தியில்தான் செல்லும் என்பது நம் முன்னோர்களின் கணிப்பு. எனவே அந்த இடத்திற்கு ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக குங்குமத்தை இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் வைக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். மேலும் குங்குமம் உடல், மனம் மற்றும் உணர்ச்சி ஆகிய விஷயங்களிலும் பலதரப்பட்ட நன்மைகளை அளிக்க வல்லது. குங்குமத்தில் உள்ள சிகப்பு நிறமானது உணர்ச்சி மற்றும் அன்பை குறிக்கிறது. அதாவது இது காதல் உணர்வுகளை அதிகரிக்க கூடியதாகும். திருமணமான பெண்கள் குங்குமம் அணியும் போது கணவருடன் நல்ல நெருக்கம் மற்றும் பிணைப்பை உருவாக்குகிறது. எனவே பெண்கள் குங்குமம் வைப்பது மிக மிக முக்கியம். குங்குமத்திற்கு ஹரித்ரா சூரணம் என்று பெயர். இது ஒரு மங்களகரமான பொருள். 16 சௌபாக்கிய திரவியங்களில் ஒரு திரவியம் குங்குமம். நெற்றியில் குங்குமத்தால் திலகம் பெரிதாக யார் வைக்கின்றார்களோ அவர்களுக்கு எப்போதுமே நல்லது நடக்கும். அதே போல குறைந்தபட்சம் 48 நாள் நெற்றியில் திலகம் வைத்தால் அந்த குடும்பத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அனைத்தும் தீர்ந்துவிடும். அன்று முதல் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஐம்புலன்களும் அவர்களுக்கு கட்டுப்படும். எனவே பெண்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் அணியுங்கள். 48 நாட்களாவது தொடர்ந்து ஸ்டிக்கர் பொட்டிற்கு பதில் குங்குமத்தால் பொட்டு வைத்து பாருங்கள். கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அனைத்து நன்மைகளும் வந்து சேரும்.